ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்னைக்கு ஒரு காமெடியான விலாக் தான் பார்க்க போகிறோம். வீட்டுக்கு Paint பண்ணிட்டு இருக்காங்க என்னோட ஹஸ்பண்டு, என்னோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் தம்பி. செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக போக போகுது. மூணு பேரில் யாருக்குமே பெயிண்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அதனாலயே ரொம்ப காமெடியாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் வேலை ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி காலையில் வந்து சுடு சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டு சொரக்காய் உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் போட்டு ஃப்ரை பண்ணேன். சரி வாங்க, இன்றைக்கி டே ஃபுல்லாக எப்படியெல்லாம் வேலை நடக்குதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் தான் பிங்க் கலர் Paint, அதுக்கப்புறம் ப்ரஷ்ஷு, கதவுக்கும் Paint பண்ணணும்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து ப்ளூ கலர் சூஸ் பண்ணோம். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலை. எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. அது என்னென்ன ரேட், என்னென்ன வாங்கினாங்கன்னு முதல்ல பார்த்து முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் வேலை எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் தான் போயிட்டு பவுடர், இது வந்து டோருக்கு, ஆமாம் தானே, Paint எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ம்
இந்த ப்ரஷ் எவ்வளோ சொன்னாங்க இங்கே?
One fifty hundred.
இது இது ஒன் ஃபிஃப்டி, இது ஹண்ட்ரட் ருபி. தமிழ்நாட்டில் என்ன ரேட்டுன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Paint பண்ண தெரியுமா உங்களுக்கு? ஒயிட் கலர் வந்து எப்போதுமே இரு அடிக்கிற மாதிரி தானே. ஆனால் எனக்கு பிங்க் கலரில் Paint பண்ணால் ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தேன். இது வந்து பவுடர், இனிமேல் தான் தண்ணியில் மிக்ஸ் பண்ணுவாங்க. எங்கெங்கே Paint பண்ணுறது அப்படின்னா இந்த இடம், இந்த நேம் இருக்கட்டுமா இல்லை வேண்டாமா? ஏம்மா வேண்டாமா? ஒன்றும் பிரச்சனை வராதா? இங்கே ஃப்ரண்ட்டில் எல்லா இடத்துலையுமே நம்ம Paint பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே டோர் எல்லாமே பண்ணலாம். Paint பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மரப்பலகை இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து தனியாக வைக்கணும். இங்கேயும் கொஞ்சம் மேலெல்லாம் கருப்பாக இருக்குது, அதையும் கூட்டணும். நம்மளுக்கு இன்றைக்கி நிறைய வேலை இருக்குது. இன்றைக்குமே வீடியோ கொஞ்சம் நைட்டில் தான் அப்லோட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். யாரும் கோவப்படாமல் சந்தோஷமாக பாருங்கள் ப்ளீஸ். லிக்விட் மாதிரி இருக்குது, ஒரு பவுட்ரு மாதிரி இருக்குது.
Liquid.
எவ்வளோ தண்ணி தேவைப்படும் சொன்னாங்க? வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு பெயிண்டர் தம்பி, செகண்ட் இவங்க வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு.
ଏଇ ଇଏ ଖୋଲୁନି।
இங்கே ஒரு காமெடி பாருங்க. ଖୋଲି ହବ ହେଇଯେ। இந்த பாக்ஸையே ஓப்பன் பண்ண முடியல, கதவுல Paint பண்ணுவாராம். அவ்வளோதான்.
କି ପାଣି ରେଡି।
ம் பண்ணிட்டீங்க. டோரில் Paint பண்ணுறதுக்கு இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய ப்ரெஷ்ஷு வாங்கிட்டு வந்திருக்காருன்னு கேட்டால், பைக்கில் நிறைய இடத்துல Black colour colour போயிருச்சா, அதனால் Paint பண்ணுறதுக்காண்டி வாங்கினாராம். டோரில் Paint பண்ணுறதுக்கு ப்ரெஷ்ஷு மறந்துட்டாராம். அம்மா போய் பெரியம்மா வீட்டில் வாங்க போயிருக்காங்க. ஐயோ, சரியான சோம்பேறி புருஷனை பாருங்க. இந்த டேபிளில் உட்காந்துட்டு கதவுல Paint பண்ண போறாரா, நிற்க முடியலையா. இவங்க ரெண்டு பேரும் இங்கே செவருக்கு Paint பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு வீட்டுக்குள்ள கொஞ்சம் வேலை இருக்குது, அங்கே நான் போய் க்ளீன் பண்ணுறேன். என்னன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல லாக் பண்ண போகிறாங்க, அதனால் நான் இப்போவே வீட்டுக்குள்ளே போகிறேன். இப்போ நான் என்ன க்ளீன் பண்ண போகிறேன் அப்படின்னா, நீங்கள் பார்த்து திட்டினாலும் பரவாயில்ல, நிறைய டைம் நான் ட்ரெஸ் வாஷ் பண்ணிகிட்டு இருக்கும்போதெல்லாம் எனக்கு பார்சல் வரும். அதை வந்து அப்படியே அங்கேயே வச்சுருவேன். பிரித்து பார்த்த உடனே அந்த பாக்ஸ் அந்த கவர்லேயே போட்டு அங்கேயே வச்சுருவேன். எனக்கு பீரோவில் வேறு உண்மையாகவே இடமே இல்லை, அப்படி இருக்குது. நிறைய ட்ரெஸ்ஸை வந்து நான் பேக்லேயே வச்சுட்டேன். அதனால் அதெல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. இந்த பேஸ்கெட்டில் வைக்க போகிறேன் என்னோடய திங்ஸை மட்டும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம். இது வந்து பாப்பா போட்டு விளையாண்டது, இதில் மாற்ற போகிறேன். எனக்கு இப்போ இதுதான் வேலை. நாங்கள் நெல் அவிச்சிருந்தோம் தெரியுங்களா? இங்கே பாருங்கள், மூணு டைமோ நாலு டைமோ பெரிய பெரிய சாக்கில் அந்த பெரிய அண்டா சட்டியில் வேக வச்சேன். இவ்வளோ தான் அரிசி பார்த்தீங்களா? இது வந்து கம்பல்சரி பொங்கலுக்கு அப்புறம் ஒரு டென் டேஸில் முடிஞ்சிடும். டென் டேஸ் கூட வருமா என்னன்னு தெரியல. மறுபடியும் நெல்லை விற்கிற மாதிரி இருக்கும். நான் சீக்கிரமாகவே அதெல்லாம் க்ளீன் பண்ணுறேன். இங்கே சாங் ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் சவுண்டு கேட்குது. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இந்த வீடியோ காப்பிரைட் ப்ராப்ளம் வருமா என்னென்னு. அவங்க அப்பா தம்பி எல்லாருமே Paint பண்ணிட்டு இருந்தனால நானும் Paint பண்ணுவேன்னு அழுதுட்டா. ஐயோ, வாய்ஸ் ரைஸ் பண்ணுறாங்க. முன்னாடி இந்த இடம் பார்க்குறதுக்கு எப்படி இருந்தது, எல்லாமே சுத்தம் பண்ணி முடிச்சிட்டேன். இதில் வந்து நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, மிளகா, அதுக்கப்புறம் வெள்ளை பூண்டு, இஞ்சி, இந்த மாதிரி ஐட்டம்லாம் இதில் தான் வச்சுருப்போம். நாங்கள் கீழே வைக்கிறதில்ல. நிறைய பேர் செல்ஃபு வாங்குங்க, அதுக்கப்புறம் எல்லாமே ஒரு டப்பாவில் போட்டு வைங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. செல்ஃபெல்லாம் வச்சதுக்கப்புறம் அது அது ப்ராப்பராக இரு வைப்பேன். இப்போ வந்து இந்த கூடையில் இருக்கட்டும். இது வந்து இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல இருந்தது. நிறைய டைம் டோர் ஓப்பன் பண்ணும்போது இதில் மோதும். ஆனால் கொஞ்சம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும் போல், எந்த இடமுமே உடையலை. அதனால் இந்த கயிறுக்கு இந்த சைடு வச்சுருக்கேன்.
கருவேப்பிலை குச்சி. என்னோடய திங்ஸ் எல்லாம் எல்லாத்துலேயும் இதில் போட்டு வச்சுருக்கேன். எதுவுமே என்னோடய திங்ஸ் இனிமேல் வெளியே இல்லை. இந்த இங்கே ஒரு சின்ன பெரிய பாக்ஸ் இருக்குது தெரியுமா, அதில் வந்து வளையல் இருக்குது. மற்றபடி எல்லாமே என்னோடது பாப்பாவோடது எல்லாம் கவரில் போட்டு வச்சுட்டு மேலே ஒரு பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து எங்களோட யூடியூப் நோட். எங்களுக்கு எப்பப்போ தோணுதோ அப்போ எல்லாம் கண்டென்ட் எழுதி வச்சுப்போம். அதுக்கப்புறம் அம்மா கிட்ட நான் மறுபடியும் பார்சல் அனுப்ப சொல்லணுமா, அது எனக்கு என்னென்ன தேவையோ இங்கே என்னென்ன கிடைக்காதோ அதெல்லாம் ரைட்டிங் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் இனிமேல் சொல்லி வர வைக்கணும். இது வந்து எக்ஸ்ட்ரா போர்டு. இது நாங்கள் ஃபேன் யூஸ் பண்ணுறதுக்காண்டி வாங்கி வச்சுருந்தோம். அங்கே வச்சோம் அப்படின்னா நல்லா இருக்காது. பாருங்கள், முன்னாடி நான் க்ளீன் பண்ண அன்னைக்கு இது மட்டும்தான் இங்கே இருந்தது. இப்போ மறுபடியும் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு பாருங்கள். இந்த ஹெல்மெட் வந்து அன்னைக்கு ஹஸ்பண்ட் வெளியே போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட மிரர் எங்கே வைப்பாங்கன்னே தெரியாது. போகும்போது எப்போ பார்த்தாலும் மிரர் எங்கே மிரர் எங்கேன்னு தேடிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் எல்லாமே தெரிகிற மாதிரி வச்சுட்டேன். இந்த இடமும் ஃபில் ஆயிடுச்சா, அதனால் இங்கே வச்சுருக்கேன். அது கொஞ்சம் இருட்டாக இருக்கிற மாதிரி தானே இருக்குது, அதனால் சரியாக தெரியாது. அதுக்கப்புறம் இது என்னோட எவ்வளோ ஆசை ஆசையாக நான் சேர்த்து வச்சேன் தெரியுமா பணம். இந்த உண்டியலில் இவ்வளோ இருந்ததுங்க. நான் தமிழ்நாடு போயிட்டு வந்தப்போ ஏதோ ஒரு ரெண்டு வீடியோவில் கேட்டிருந்தீங்க, யாரோ திருடிட்டாங்க. ஆனால் வீட்டில் இருந்தவங்க தான், எனக்கு யாருன்னு தெரியும். ஆனாலும் என்ன ஆனாலும் என்னால் எதுவும் செய்ய முடியல. இது வந்து பாப்பாவோட சீக்ரெட் வாட்டர் பாட்டில். வெளியே எங்கேயாவது போனேன் அப்படின்னா அதில் தான் தண்ணி கொண்டுட்டு போவேன். இந்த பாக்ஸுமே ஃப்ளிப்கார்ட் பாக்ஸு தான். இதில் என்ன வச்சுருக்கேன்னு பாருங்கள். இது எல்லாமே தொலைச்சிட்டு தேடுற ஐட்டம், அதனால் இது இருக்குது பாருங்கள். ஊக்க கூட ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் என்னோடய டேப்லெட், அமிர்தாஞ்சன் ரோலான், அதுக்கப்புறம் அயோடெக்ஸ். இது என்னோட எனக்கு கொடுத்தது. ஈசன் புள்ளிய ப்ராப்ளம் இருக்குல்ல, அதுக்கு கொடுத்தாங்க. சப்போஸ் மூச்சு விட முடியாமல் இல்லாட்டி ரொம்ப கோல்டாக இருக்கும்போது இதை இதை மூக்கில் யூஸ் பண்ணிட்டு தூங்குவேன், நல்லா ரிலீஃபாக இருக்கும். அதனால இதை மட்டும் தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். அவ்வளோதான், இந்த இடமும் க்ளீன் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இங்கே வந்து இந்த சாக்கில் தான் எப்போதுமே நாங்கள் பொரி வாங்குவோம். இது வந்து நைன்ட்டி ருபீஸ் சொல்லுவாங்க இங்கே. இதை எப்படி சேஃபாக பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இதுக்குள்ளே ஒரு பெரிய கவர் இருக்கும். நேற்று தான் வாங்கினோம். கவர் இருக்கும். அதை இந்த மாதிரி முடிஞ்சு வச்சுருவேன். யூஸ் பண்ணதுக்கப்புறம் முடிஞ்சு வச்சுட்டு இப்படி வச்சுருவேன். இது வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டோட பேக். அதில் அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. மற்றபடி அந்த பேக்கில் அவல் இருக்குது, அது மட்டும்தான் இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா இருக்குது. இது வந்து நைட்டு சுடுதண்ணி காய வச்ச பாத்திரம், அது அங்கேயே இருக்குது. என்னோடய மிஸ்டேக் தான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. வீடு நல்லா க்ளீனாக தான் இருக்குது. இன்றைக்கி பாதி வேலை முடியும். மறுபடியும் நாளைக்கு வாசல் எல்லா இடமும் சாணி மொழுகணும். நிறைய வேலை இருக்குது. பொங்கலும் வருது, பாப்பாவுக்கு காது குத்துற ஃபங்க்ஷனும் சொல்லவே வேணாம், செம்ம வேலை.
எங்கள் அப்பா Paint பண்ணிட்டு இருந்தாங்களா, நானும் Paint பண்ணுவேன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், இந்த சின்ன ப்ரஷ்ஷை வச்சு விளாண்டுட்டு இருந்தா. அவளுக்கு இந்த ஒரு அட்டை கொடுத்து Paint பண்ணுறேன்னு உட்கார வச்சா அவள் எங்கே எங்கே Paint பண்ணி வச்சுருக்கான்னு பாருங்க. இந்த வண்டியில் இந்த சேரும் போச்சு. நான் வீட்டுக்குள்ளே க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். இங்கே பாருங்க, இதெல்லாம் தேஜு பண்ணி வச்சுருக்காங்க. இது யார் செஞ்சதுமா? ஆ, யார் செஞ்சதுமா? தாத்தா வரட்டும், இன்னைக்கு அடிக்க சொல்கிறேன் இரு. ஹாய் சொல்லு எல்லாருக்கும், ரொம்ப நாள் ஆச்சு. ஹாய் சொல்லுமா. உன் கூட யாரும் பேச மாட்டாங்க. ம், எப்படி இருக்கீங்க? ரப்பர் எங்கம்மா? எங்க தூக்கி போட்டுட்டியா இன்னைக்கும்? ம், வீட்டுக்குள்ளே என்னோட வேலை முடிஞ்சது. உண்மையாகவே ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டும் தம்பியும் சூப்பராக ஹெல்ப் பண்ணாங்க. நான் இங்கெல்லாம் கூட நினச்சே பார்க்கல இந்த மாதிரி Paint பண்ண முடியும்னு. நான் ரொம்ப ஒரு மாதிரி சேடாக இருந்தேன். ஏன்னா இங்கே வந்து முன்னாடியே அப்பாவை பிளாஸ்டர் பண்ண சொன்னோம், அவங்களுக்கு டைம் இல்லை. செங்கல் கால் வாசல்னு தான் எங்கள் ஊர் சைட்லாம் சொல்லுவாங்க. அதுக்கும் நீங்கள் வேறு பேர் சொல்ல சொல்கிறீங்க, நான் மறந்துட்டேன். இந்த அங் அந்த வேலைக்கு போகிறனால இங்கே யூஸ் பண்ண முடியல. பாப்பா கூப்பிடுறா, என்ன சொல்கிற என்ன சொல்லுவான்னு கேளுங்க. ஓஹோ, அவளுக்கு நான் கொடுத்த Paint finish ஆயிடுச்சு. அவள் அந்த அந்த சின்ன ஓஹோ ଏଇଠିଆ ସେଇଠି ଯା, ସେଇଠି କରିବନି ଭଲ ଲାଗୁନି। ଏଇଠି, ହଁ ଏଇଠି, ம் பாஸ். இந்த கதவுக்கு வந்து என்னோட ஹஸ்பண்ட் Paint பண்ணியிருந்தாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல, என்ன தான் த்ரீ ஃபோர் டைம் Paint பண்ணாலும் இந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் பூசுவேன்னு சொல்லியிருக்காங்க. தேஜு பேர் எழுதுமா? தேஜு பேர் எழுது. தேஜு. ஒரு வழியாக வெளியே மட்டும் முடிஞ்சிருச்சு. இன்னும் நிலைக்கு Paint பண்ணாமல் இருக்குது. செகண்ட் டைம் பண்ணும்போது செய்வாங்கன்னு நினைக்கிறேன். வீடியோவோட ஸ்டார்டிங்கில் ஒரு சின்ன ப்ரெஷ்ஷை வச்சு Paint பண்ணியிருப்பார் பார்த்தீங்களா? அவங்களுக்கு எவ்வளோ மூளை இருந்தால் டோருக்கு Paint பண்ணுறதுக்கு இவ்வளோ சின்ன ப்ரெஷ் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பெரியம்மா வீட்டிலேருந்து இந்த பெரிய ப்ரெஷ்ஷில் தான் Paint பண்ணாங்க. இப்போ வந்து நான் நிலைக்கு Paint பண்ண சொன்னேன். ஏன்னா எல்லாமே கொஞ்சம் கிளியராக இருக்குது வெளியே. இந்த நிலை மட்டும் அடிக்காமல் இருந்தால் நல்லாவே இருக்காது. நாளைக்கு வேணால் செகண்ட் டைம் அடிச்சுக்கலாம். ஆனால் எனக்கு தெரியாது, எனக்கு ஒரு டைம் நீங்கள் அடித்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் குளிக்க போங்கன்னு சொல்லிட்டேன்.
இப்போ பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ம் அழுதுகிட்டே பண்ணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் வீடியோ. நான் வீட்டுக்குள்ளெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வெளியே வந்து நின்று பார்க்குறேன், வேலையை முடிச்சிட்டாரா, நின்றுட்டுருக்காரு. எல்லாமே முடிஞ்சுது. சாரை நிலையும் Paint பண்ணிட்டு தான் ஆளை விட்டேனே இந்த இடத்த விட்டு. எல்லாமே முடிஞ்சுது. இன் வீட்டுக்குள்ளே இன்னும் Paint பண்ணல, நாளைக்கு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போவே மூணு மணி ஆயிடுச்சு, மார்க்கெட் போவாங்க, அதுதான் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த இடத்துல இருந்து தான் நான் ஃபினிஷிங் ஷூட் பண்ணுறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.
Bye bye କର। Bye bye guys.
ம் சொல்லு, நாளைக்கு மீட் பண்ணலாம். <laughs> Okay, bye.
Okay, bye.
ம்.